Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஊறுகாய் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ் எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தொக்கு மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1 கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாத அளவுக்கு தொடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சன்னமாக நீளமாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் வதங்கி வரும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல தொக்கு செய்யறதுக்கு ஒரு புளிக்காய்ச்சல் ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அரை ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். 6-7 பல் பூண்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுடலாம். ஒரு சின்ன லெமன் அளவு புளி சுடுதண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கட்டும். உப்பு தொக்குக்கு தேவையான உப்பு இதுலேயே போட்டுடலாம். புளிக்காய்ச்சல்லையே போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இதையே வேறொரு அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சிடலாம். இன்னொரு அடுப்பில் அடிக்கனமான பாத்திரத்தை வச்சுட்டு 100 ml அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். 2 கட்டை முழு கட்டை பூண்டு உரித்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். பூண்டு நல்லா செவந்து வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போது ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுடலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி செவந்து வரணும். இப்போ காரத்துக்கு 12 காஞ்ச மிளகாய் எடுத்து நான் மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இப்போது எண்ணெயில் போட்டுடலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். இப்போது கலரும் வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஊறுகாயில் ஒரு வாசனை வருமல்லவா, அந்த வாசம் இப்போ வருது. ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை போட்டுடலாம். தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஊறுகாய்க்கு தேவையான உப்பை நம்ம புளிக்காய்ச்சல்லையே போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம். தக்காளி வதங்கும்போது அப்போ தான் தெறிக்காமல் இருக்கும். இதில் உப்பு போட்டோம்னா தக்காளி தெரிச்சிட்டே இருக்கும். முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறமா புளிக்காய்ச்சலை இதில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். பேஸ்ட் மாதிரி ஆகிரோன்னு புளிக்காய்ச்சல், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. எனக்கு 40 நிமிஷம் ஆச்சு இது ரெடி ஆகிறதுக்கு. பொறுமையாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டே செய்யணும். இப்போது ஒரு ஸ்பூன் வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். வெந்தய பொடியை போட்டுடலாம்.
கடைசியாக ஒரு ஸ்பூன் வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். சூப்பராக மணக்க மணக்க அட்டகாசமாக தக்காளி ஊறுகாய் ரெடி ஆகிருச்சு. இந்த ஊறுகாய் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் வரையிலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம். வெளியில் எங்கேயாவது போகும்போது சைட் டிஷ்ஷாக கூட எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.